வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
சென்னையிலிருந்து சென்ற விமானத்தில் pahalgam தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் சென்றதாக வெளியான தகவலை தொடர்ந்து கொழும்பு விமான நிலையத்தில் அந்நாட்டு போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்பரப்பில் நுழைய தடை, பாகிஸ்தானியர்களுக்கு விசா ரத்து, பாகிஸ்தான் பொருட்களை இறக்குமதி செய்ய தடை உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் pahalgam தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளையும் என் ஐ ஏ அதிகாரிகள் அடையாளம் கண்டனர். அவர்களின் போட்டோக்களை வெளியிட்டு தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் pahalgam தாக்குதலில் ஈடுபட்ட லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்த ஐந்து பயங்கரவாதிகள் சென்னையிலிருந்து நண்பகல் பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு இலங்கை சென்ற விமானத்தில் தப்பி சென்றதாக சென்னை விமான நிலைய அதிகாரிகளுக்கு இமெயில் வந்தது. இதை கண்ட அதிகாரிகள் அதிர்ந்து போயினர். சென்னையிலிருந்து விமானம் இலங்கைக்கு புறப்பட்டு சென்று விட்டதால் உடனடியாக கொழும்பு விமான நிலைய அதிகாரிகளுக்கு இது பற்றி தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட விமானத்தில் வந்திறங்கிய பயணிகளிடம் கொழும்பு விமான நிலைய அதிகாரிகள் தீவிர சோதனை செய்தனர். ஆனால் சந்தேகிக்கும்படியான நபர்கள் யாரும் இல்லை என்று உறுதியானது. அதற்கு பிறகு இந்த இமெயில் புரளி என அதிகாரிகள் உறுதி செய்தனர். மிகுந்த மகிழ்ச்சியோடு உருவானதுதான் அதிமுக பாஜக கூட்டணி, எங்களுக்கு எந்த மிரட்டலும் இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கூறியுள்ளார். அதிமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய பழனிசாமி, அதிமுகவை பாஜக மிரட்டி பணிய வைத்திருக்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். எங்களுக்கு எந்த மிரட்டலும் இல்லை, மிகுந்த மகிழ்ச்சியோடு உருவானதுதான் அதிமுக பாஜக கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். அதிமுக பாஜக கூட்டணி வலிமையானது மட்டுமல்ல, நாங்கள் வெற்றி கூட்டணி, வெற்றி பெறுவதற்காக கூட்டணி வைத்துள்ளோம். இன்னும் இந்த கூட்டணிக்கு பல கட்சிகள் வர உள்ளன. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார் என கூறினார். சென்னையில் நடந்த அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாட்டில் பேசிய மதுரை ஆதீனம், என்னை கொலை செய்ய சதி முயற்சி நடக்கிறது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் என்னை காப்பாற்றினார் என குறிப்பிட்டது பரபரப்பை கிளப்பியது. உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் india நூற்று ஐம்பத்தி ஓராவது இடத்திற்கு சரிந்துள்ளது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், அச்சமற்ற பத்திரிகை துறை இல்லை என்றால் ஜனநாயகம் இருளில் இறந்துவிடும் என்பதை நமக்கு நாமே நினைவுபடுத்திக் கொள்வோம் என கூறியுள்ளார். காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அப்போது பஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள், அடுத்து செய்ய வேண்டியவை பற்றி இருவரும் ஆலோசித்தனர். இந்தியாவிற்கு எதிராக இதுவரை பாகிஸ்தான் வெற்றி பெற்றது இல்லை, இனியும் வெற்றி பெற மாட்டார்கள் என தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா கூறியுள்ளார். பாகிஸ்தான் பெண்ணை திருமணம் செய்ததை மறைத்ததற்காகவும் அவரது விசா காலம் முடிந்து இந்தியாவிலேயே தங்க வைத்ததற்காகவும் சி ஆர் பி எஃப் வீரர் முனீர் அகமது பணி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை india மீறி ஆறுகளின் தண்ணீரை தேக்கவோ திசை திருப்பவோ அணை உள்ளிட்ட கட்டுமானங்களை india கட்டினால் அதை இடிப்போம் என பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். ஊக்கமருந்து பயன்படுத்தியதால் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாட தென்னாப்பிரிக்கா அணி வீரர் ககிசோ ரபாடாவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.